ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பௌர்ணமி அன்னாபிஷேகம். நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம சிவனுக்கு நம்ம செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பச்சரிசி சாதம் வடிச்சிருக்கேன், சூடாக இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம நம்ம வீட்டில் இருக்கிறவருக்கு அலங்காரம் பண்ணணும். பூலாம் போட்டாச்சு, சாமி ரூம்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இவரை அலங்காரம் பண்ணி நம்ம சாமி கும்பிட வேண்டியதான். அலங்காரம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வீட்டில் இருக்க சிவனை நம்ம வந்து அலங்காரம் பண்ணிட்டோம். எப்படி இருக்கார் பாருங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் இதை. இதுக்கு முன்ன வந்து நான் வந்து இந்த சிவன் வந்து மீஷோலேருந்து வாங்கி இதான் வச்சு கும்பிட்டுட்டு இருந்தேன். அதனால் நான் செஞ்சதில்லை. இதை வந்து நான் இப்போது திருவண்ணாமலையிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன் கிரிவலம் போயிட்டு வரும்போது. அதனால் இந்த வருஷம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். நம்மக்கிட்ட கிடச்ச காய்கறிலாம் நான் வச்சுருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் கொத்தவரங்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், சேப்பங்கிழங்கு, முள்ளங்கி, கருவேப்பிலை, காணு எல்லாம் வச்சு அன்னாபிஷேகம் பண்ணியாச்சு. எப்படி இருக்கார் பாருங்க. சாப்பாடும் நாட்டு சக்கரை போட்ட பாலும் நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். இது தப்பாக சரியாலாம் தெரியாது, ஆனால் செஞ்சு கும்பிடணும்னு ஒரு ஆசை, அதனால் கும்பிட்றேன் இன்னைக்கு. எங்கள் வீட்டு சிவன் எப்படி இருக்கார் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். சாம்பிராணி ஏற்றி கட்டியாச்சு. எங்கள் சிந்து வாசல் ஏற்படுத்தி எப்படி பண்ணுறான் பாருங்க. எங்கன்னா போக வர வழி விட்றானா.
அம்மா பூ வந்துச்சு இங்க சின்னது. நான் பற்ற வைக்கிறேன் கொடி. வச்சிருக்கேன்.
நம்ம சஞ்சய் ஊதுவத்தி ஏற்றி சாமி கும்பிட போகிறோம்.
எங்கள் வீட்டாண்ட இருக்க கோயிலில் நேற்றே அன்னாபிஷேகம் பண்ணிட்டாங்க நைட்டு. அதனால் இன்றைக்கி ஈவினிங்காக நம்ம பண்ணலாம்.
வச்சுவா வச்சுவா.
தண்டீஸ்வரர் கோயிலில், வேளச்சேரியில் இருக்கிற தண்டீஸ்வரருக்கு வந்து நேற்றே அன்னாபிஷேகம் பண்ணிட்டாங்க. அதனால் இன்றைக்கி க கோயிலுக்கு போகல, காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிறவருக்கு நம்ம அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டுருக்கோம். சஞ்சய்க்கு வந்து உடம்பு முடியல.
ம்
சொல்லுப்பா, என்ன ப்ராப்ளம் உனக்கு?
ஆமாம், ரெண்டு நாளாக பின்னாடி தலை வலிச்சுன்னு இருந்தது.
தலைவலி அவனுக்கு. அதனால் அவன் ஸ்கூல்லேருந்து சீக்கிரம் வந்துட்டான்.
ஆமாம்,
அதனால் இப்போ வீடியோ எடுக்கிறான். இல்லைன்னா நம்மளுக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை.
சொல்ல சொல்ல கேட்காம மறுபடியும் வாசல்லே தான் படுத்துருந்தது.
வாசலில் போக வர கூட வழி விடாது, அப்படி தான் பட்டுன்னு தான்.
ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் அப்பா வந்துடுவார். எங்கள் அப்பா மேலே ஏறி பார்க்குறோம். என்னம்மா?
போட்ட வெத்தலை மாலையை வெத்தலை எடுத்து மேலே வாசலில் கட்டிட்டேன்.
ஆ,
வாடிடுச்சுன்னா எடுத்து போட்டுடலாம். இது நல்லா இருக்கிறதுனால எடுத்து வாசலில் கட்டியிருக்கேன்.
அந்த சாப்பாடெலாம் எப்போம்மா எடுக்கணும்?
ம்
அந்த சாப்பாடெலாம் எப்போ எடுக்கணும்?
நைட்டு அப்புறமா எடுத்து எல்லோரும் சாப்பிட்டுடலாம். இவருக்கு வந்து நாளைக்கு நாளைக்கு கிருத்திகை, நாளைக்கு இவர் அலங்காரம் பண்ணணும்.
ம் ம்
சஞ்சய் சாமி கும்பிட்றோம். நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் பண்ண அன்னாபிஷேகம் எப்படி இருக்குது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன் அலங்காரம். இன்னும் வேறு என்னென்ன காய்கறி வைக்கணும்னு தெரியல. எனக்கு கிடைச்ச காய்கறிலாம் வாங்கி வச்சுருக்கேன்.
பாய் பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாம்பிராணி போட்டுக்கலாம்.
எங்கே இருக்கு இந்த சாம்பிராணிலாம்?
இது கொஞ்சம் எரிஞ்ச எரிஞ்சு நெருப்பானோன்னா இதுலேயே கொஞ்சம் சாம்பிராணி போட்டு காட்டிடலாம்.
ஆஹா, எங்கே வாங்கினேன்னு கேட்டேன். இங்கே நாட்டு மருந்து கடையில் தானே?
பால் சாம்பிராணி இதையே வீடு ஃபுல்லாகவே கட்டிடலாம். அன்னபூர்ணி இங்கே இருக்காங்க கிச்சனில்.
அன்னபூர்ணியா?
அவங்க தான் அன்னபூர்ணி.
ஓ, சாப்பாடு கொடுப்பாங்க தானே? ம்,
ம்
இங்க பாருங்க, எந்திரிக்கிட்டான். குட் பாய்.
இந்த சண்டுக்கு கொஞ்சம் நல்ல புத்தியை கொடுங்கப்பா. எங்கள் உயிரை எடுக்கிறான் அந்த சிண்டு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்கள் அப்பா வந்தாருன்னா எங்கள் அப்பா மேலே ஏறிப்பான்.
நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நாளைக்கு கிருத்திகை, நாளைக்கு காலைல கிருத்திகை கும்பிடணும். பாய்.